லீனாவும் ஆத்விக்கும் கிளம்பி சர்ச்சுக்கு வர அங்கே அவர்களுக்காக தயாராக காத்து கொண்டிருந்தனர் ஆத்விக்கின் பெற்றோர்களான சண்முகம் லதா தம்பதியினர். அவர்களை பார்த்ததும் உடனே சென்று காலில் விழுந்து uncle and aunty please blessing me என்று அவர்கள் இருவர் காலிலும் விழுந்து வணங்கினாள் லீனா. அதை கவனித்த ஆத்விக், என்னம்மா நடிக்கிறா, நேத்து நைட்டு ஃபுல்லா பப்புல பார்ட்டி, அரைகுறை ட்ரெஸ்ஸு, இப்ப என்னடானா திடீர்னு கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்துறா, இத்தோட முடிஞ்சா கூட பரவாயில்ல, அந்த பிளேடு சண்முகம் இப்ப அறுவைய வேற போடுமே மனதிலே இவ்வாறாய் தன் தந்தையை சபித்துக் கொண்டான் ஆத்விக். நல்லா இருமா, தீர்க்க ஆயுசோட 16 பெற்று பெருவாழ்வு வாழணும், வாழ்க வளமுடன் என்று இருவரும் அவளை மனதார வாழ்த்த, கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, சர்ச்சில் வந்து என்ன மாதிரி ஆசீர்வதிக்கிறாங்க, நல்ல அறிவாளிதான் இவ்வாறாய் எண்ணிக்கொண்டவன் தன் பெற்றோரையும் சர்ச்சு உச்சியையும் ஒருமுறை உற்று நோக்கி கொண்டான். பாத்தியாடி நீ பெத்து வச்சிருக்கிற தருதலைய சர்ச்சுன்னு பாக்குறேன், இல்லைன்னா அசிங்க அசிங்கமா 4 வார்த்தை கேட்டு 2 அடி அடிச்சிருப்பேன். ஃபாரின்ல வளர்ந்த பொண்ணு லீனா, அவளுக்கே பெரியவங்களை பார்த்தா காலில் விழுந்து வணங்கணும்னு என் அண்ணன் சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கான். ஆனா நீயும் பெத்து வச்சிருக்கியே ஒண்ணு, ஏன் பிறந்தோம் எதுக்கு பிறந்தோம்னே தெரியாத ஒண்ணு. இதெல்லாம் நான் எதுவும் வாயால சொல்ல மாட்டேன். இத்தனையும் சொல்லிட்டு தலையில் அடித்து கொண்டார் சண்முகம். அவர் பேசியதை கேட்ட லீனா அவனை பார்த்து கேலியாக சிரித்தாள். அப்படி சொல்லுங்க அங்கிள், நானும் என்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல பழக்கத்தையும் கத்துக் கொடுக்க ஆசைப்படுறேன். உங்க பையன்தான் கத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் என்று தன் பக்கத்து குற்றப்பத்திரிகை ஒன்றை வாசித்தாள் லீனா. அவள் சொல்வதற்கான அர்த்தத்தை உணர்ந்தவன் மனதிற்குள்ளே லீனாவை திட்டி தீர்த்தான். அதெல்லாம் புத்தி இருக்கிறவங்களுக்குமா, இவனுக்கு எங்க? ஆத்விக்கை பார்த்து கொண்டே பேசினார் சண்முகம். போதும் போதும், ரொம்பத்தான் என் பையனை மட்டம் தட்டி பேசுறீங்க. அறிவில்லாமையா டிடெக்டிவ் ஏஜென்சில வேலை செய்யறான்? எப்ப பார்த்தாலும் அவன் கூட வம்புழுக்கிறதே உங்க வேலையா போச்சு. கணவனை கடிந்து தன் மகனை மெச்சினார் லதா. அப்படி சொல்லுமா, அம்மானா அம்மாதான். அவள் பக்கம் வந்து அவளை கட்டி கொண்டான் ஆத்விக். சரி சரி, இப்படியே எல்லாரும் பேசிட்டே இருந்தா நேரம் போயிரும். அங்க ஃபாதரும் குழந்தைகளும் நமக்காக காத்திருப்பாங்க, போவோமா என்று சண்முகம் கேட்டார். எல்லோரும் சரியென தலையசைத்தனர். பின் யோசனை வந்தவராய், அங்க போறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லோரும் போய் பீட்டர் கேத்ரின் கல்லறைய பார்த்து மலர் வளையம் வச்சு கேண்டில் ஏத்திடுவோம் என்றவரின் வார்த்தைகளை கேட்டதுமே அதுவரை புன்னகை சிந்தி வலம் வந்த லீனாவின் முகம் சோகத்தில் துவண்டது. அதை கவனித்த ஆத்விக் அவளுக்கு அருகில் சென்று ஆதரவாய் அவள் தோள்பட்டையோடு சேர்த்து தன்னோடு அணைத்து கொண்டான். தோற்றம் மறைவு என பொறிக்கப்பட்டிருந்த இறந்து போன தன் பெற்றோர்களின் புகைப்படத்தை கண்டதுமே லீனா விம்மி அழுதாள். இத்தோடு 4 ஆண்டுகள் முழுதாய் ஓடிவிட்டது.
பழையதை நினைத்து அழுத அவளுக்கு ஆறுதல் சொல்லும்படியான வார்த்தைகள் அங்கிருந்த யாரிடமுமே இல்லை. அவர்களை பார்க்க பார்க்க நினைவுகள் அவளை ஆக்கிரமித்து அவள் அழுகை கூடியதை தவிர குறையவில்லை. முடிந்த அளவிற்கு அனைத்தையும் சீக்கிரம் முடித்து கொண்டு கிளம்ப வேண்டும் என்ற வேகத்திலே சண்முகம் அனைத்தையுமே செய்தார். பின் அனைவரும் கிளம்பி சர்ச்சுக்கு வந்து லீனாவிற்கு கேக் வெட்டி அதை அங்கிருப்பவர்களுக்கு பகிர்ந்தளித்துவிட்டு அவள் பெயரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த டொனேஷனையும் கொடுத்து விட்டு, அப்பாடா, இந்த வருடமும் நண்பனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் என்ற சந்தோஷத்தில் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டார் சண்முகம். தன் பெற்றோர்களுக்கு பாய் சொல்லிவிட்டு லீனாவை அவள் கல்லூரியில் இறக்கிவிட்டு தன் அலுவலகம் விரைந்தான் ஆத்விக். சான்வி தன் தம்பியின் விருப்பப்படி அவன் ஆசையாக கொடுத்த புடவையை அழகாக கட்டி கல்லூரி வாசலில் காலடி எடுத்து வைத்தவளை தன் மாருதி வாகனத்தில் தன் நண்பர்கள் என்று சொல்லப்படும் சில உதவாக்கரைகளோடு அவளை எதிர்கொண்டான் அரவிந்தன். அவளை எதிர்பார்க்காதவள் குடித்திருந்த அவன் நிலையை கண்டதும் உடம்பில் பயம் தானாய் அப்பிக்கொண்டது. அவனை கண்ட நொடியில் பின்வாங்க நினைத்தவளை அவன் நண்பர்கள் என்று சொல்லப்படும் பொறுக்கிகள் இருவர் பின்பக்கமாய் மறித்து நின்றனர். முன்பக்கமோ போதையில் தள்ளாடியபடியே அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அரவிந்தன். ஏய் வாடி என் தர்ம பத்தினி, நான் யாருடி, நான் யாரு உனக்கு, எதுக்குடி என்னை கண்டாலே பேய பார்த்த மாதிரி மிரள்ற, உன்னை என்னடி செஞ்சேனா? போதையில் உளறிக்கொண்டே அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அரவிந்தன். அவளோ அவனிடமிருந்து தப்பியோடும் வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்றாள். அவளுக்கு அருகில் வந்தவன் பாதி குடித்து கையில் வைத்திருந்த ரம்மை அவள் வாயில் வலுக்கட்டாயமாக ஊற்ற முயற்சிக்க அவளோ பலம் கொண்ட மட்டும் அவனை பிடித்து கீழே தள்ளினாள். தான் கீழே தள்ளப்பட்டதில் கோபமடைந்தவன், இரு உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாரு, பசங்களா படம் பார்க்கணும்னு சொன்னீங்களேடா, இப்ப லைவா காட்டுறேன் பாருங்க சொல்லிட்டு அவள் அருகில் வந்தவன் அவள் சேலை தலைப்பை பிடித்து இழுக்க ஆரம்பித்தான். அவனிடமிருந்து தன் சேலையை மீட்க அவள் போராடி கொண்டிருக்க கல்லூரி வாசலில் நடந்த இந்நிகழ்வை தடுக்க யாரும் முன்வரவில்லை. ஒருவேளை அரவிந்தன் மிகப்பெரிய பண முதலைகளில் ஒருவரான லிங்குசாமியின் ஒரே பையன் என்ற காரணமாக இருந்திருக்கலாம். இல்லையெனில் நமக்கு எதுக்கு வம்பு, யாருக்கோ தானே நடக்குது என்ற அலட்சிய போக்கு கொண்ட மனப்பான்மையாகவும் இருக்கலாம். அதுவும் இல்லை என்றால் வேலியில் போற ஓணானை எடுத்து வேட்டியில விடுவானே என பயத்தின் சுபாவமாகவோ இருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்றில் அங்கு சுற்றி இருந்தவர் அனைவரும் அடைபட்டு ஒருவர் கூட சான்விக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. ஒரு வழியாக அவளை தன் பலத்தால் அடக்கி முந்தானையை அவளிலிருந்து அவன் விலக்கியதும் அவள் ரவிக்கையோடு நிற்க அங்கிருந்த ஆடவர் அனைவரும் கண்களாலே அவள் மேனியை மேய்ந்து கொண்டிருந்தனர். அந்த அருவருப்பு பார்வையின் அர்த்தத்தை புரிந்தவள் தன் இரு கைகளால் மறைத்து தன்னை மூடிக்கொள்ள முயற்சித்தாள். அடுத்து அவன் என்ன செய்வானோ என்று எதிர்பார்ப்பின் உச்சகட்டத்தில் உச்சி கொட்டி இருந்தவர்கள் ஒவ்வொருத்தர் மண்டையிலும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அடுத்தடுத்தாய் அடி விழுந்து இறுதியாய் அரவிந்தனுக்கும் ஓர் அடி விழுந்தது.
அந்த அடியில் மண்டை சுள்ளென்று வலிக்க திரும்பியவனுக்கு எதிரில் லீனா நின்று கொண்டிருந்தாள். வலியில் அவன் கையில் இருந்த சான்வியின் புடவை தலைப்பை அவன் விடுவிக்க அதை எடுத்து சான்விக்கு கொடுத்தவள், நீ எல்லாம் என்னடா ஆம்பளை, 4 பேருக்கு முன்னாடி ஒரு பொண்ணை மானபங்கப்படுத்த நினைக்கிறையே, நீ எல்லாம் ஆம்பளை தானா? கோபத்தோடு காரி எச்சிலை அவன் மேல் உமிழ்ந்தாள். அதில் கோபமடைந்தவன், ஏய் உனக்கு எதுவும் தெரியாது, அவ என் பொண்டாட்டி உருமினான். யாரு எனக்கா? எனக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரியும்டா, உனக்குத்தான் என்னை பத்தி ஒன்னும் தெரியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு வா, அதுக்கப்புறம் என்ன சொன்ன பொண்டாட்டின்னு அதை கோர்ட்டு சொல்லட்டும், அதான் கேஸ் போயிட்டு இருக்குல்ல. மரியாதையா இன்னும் 5 நிமிஷத்துல சத்தம் இல்லாம இந்த இடத்த காலி பண்ற பண்ணணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. அதற்குள் லீனாவின் பாடி கார்ட்ஸ் வர அரவிந்தன் அதற்கு மேல் பிரச்சனை செய்யாமல் இந்த இடத்தை காலி செய்தான்.